வெண்பொங்கல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். இதை மாதிரி செய்யணும் வெண்பொங்கல். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எப்படி சொல்கிறேன்னு பாருங்கள். பச்சரிசி ஒரு கிளாஸு நல்லா இந்த மாதிரி புடச்சிட்டு ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. சிறுபருப்பு ஒரு கிளாஸு, பச்சரிசி ஒரு கிளாஸ்னால் சிறுபருப்பு ஒரு கிளாஸு. அப்போ தான் அந்த பொங்கல் நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் முந்திரி, மிளகு, கறிவேப்பிலை, சீரகம், இஞ்சி தோல் சீவிட்டு இதை மாதிரி பொடிசாக சீவி வச்சுக்கோங்க. இப்போது ரெண்டுத்தையும் கலக்கிங்க. ஒரு கிளாஸ் பச்சரிசி, ஒரு கிளாஸ் சிறுபருப்பு அளவு. இப்போ நான் ஒன்றரை கிளாஸ் போட்டிருக்கேன். அதுக்கு தண்ணியை ஊற்றி இதை மாதிரி நல்லா கையில் பிசைஞ்சி நல்லா இதை மாதிரி கழுவுங்க. பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது. இப்போ அதை அப்படியே ஊற வச்சுருங்க. ஒரு கால் ஹவர் ஊறட்டும். ஊறின பிறகு எடுத்து இதை மாதிரி கழுவுவோம். பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது தண்ணி. ஃபஸ்ட்டு தண்ணி நல்லா இதை மாதிரி கழுவி ஊற்றிடுங்க. திருப்பி ரெண்டாவது தண்ணி ஊற்றி அதே மாதிரி இதை மாதிரி நல்லா இப்படி கையில் எடுத்து இப்படி பிசைஞ்சு கழுவிங்க. ரெண்டாவது தண்ணி எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள். இப்போ மூணாவது தண்ணி இப்போ பாருங்கள் வெள்ளையாக இருக்குது. ரெண்டு தண்ணி மூணாவது தண்ணி வெள்ளையாக இருக்குது. இதை மாதிரி வந்த உடனே தான் அரிசி கழுவுன மாதிரி. இப்போ இதையும் எடுத்து ஊற்றிடுங்க. அவ்வளோதான், மூணு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ அரிசி வெள்ளையாக இருக்கும். இப்போ ஒரு கிளாஸுக்கு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். நாலரை கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ அந்த நம்ம கழுவி வச்ச அரிசியும் சிறுபருப்பும் எடுத்து இதில் சேர்த்துருவோம். குக்கரில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நெய், உப்பு. இப்போ இது மூணு விசிலில் இறக்கிடலாம். நம்ம ஏற்கனவே ஊற வச்சதுனால ஈஸியாக வெந்துடும். மூணே விசில் இறக்கிடலாம். அதை இறக்கி வச்சுட்டு இப்போ ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு இப்போ நம்ம முந்திரி பருப்பு வறுத்துக்கலாம். இதை மாதிரி பொறுமையாக வறுத்துக்கோங்க. ஸ்லோவாக வச்சு சிம்மில் வச்சு வறுங்க, இல்லைன்னா தீஞ்சிரும். வேணால் இன்னும் கூட நெய் ஊற்றி வறுக்கலாம். அதுக்குள்ளே பொங்கலை இறக்கியாச்சு. இதை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, கரெக்டாக இருக்குது பாருங்கள். தண்ணி தீயவும் இல்லை, கரெக்டாக வெந்து கொல கொலன்னு ஆயிடுச்சு பாருங்கள். தண்ணியாகவும் இல்லை, கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரி பருப்பு எடுத்து அதில் சேர்த்துடலாம். அதே கடாயில் கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றி மிளகு, தாளிக்கும் போது எண்ணெய் ஊற்றி தான் தாளிக்கணும். ரொம்ப எண்ணெய் ஊற்றோன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க. சீரகம், இஞ்சி, கறிவேப்பிலை இதெல்லாம் போட்டால் தான் பொங்கல் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏதாவது ஒரு பொருளை விட்டால் கூட பொங்கல் நல்லா இருக்காது. சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் தாளித்து ஊற்றியாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. முந்திரி பருப்பை தாளித்து ஊற்றிருக்குது. சாப்பிடணும் போல் இருக்குல்ல? நீங்களும் உடனே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஈஸியாக செஞ்சிடலாம் டக்குன்னு. இப்போ இது எல்லாத்தையும் கலக்கி ஒரு செகண்ட் ஸ்டவ் மேலே வச்சுருங்க. இதுக்கு தேவையான நெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு நெய் நிறைய ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும் பொங்கல். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலக்கி நல்லா கலக்கிட்டு ஸ்டவ் மேலே வச்சிடலாம். ஸ்டவ் மேலே வச்சுட்டு ரெண்டு கலக்கு கலக்கிடுங்க. இது மாதிரி அடி பிடிச்சிரும், டக்குன்னு கலக்கிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதை மாதிரி இருக்கணும் பொங்கல். இதுக்கு முந்திரி பருப்பும் நெய்யும் சேர்த்தா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இப்போ சூடாக சாப்பிட்லாம். இதுக்கு ஒரு சட்னி, ஒரு சாம்பார் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
சும்மாவே நல்லாயிருக்கும். அது ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும்.
உடனே ஈஸியாக போய் செஞ்சு பாருங்கள். வீட்லேயே இருக்கிற பொருள் தான் இது.